ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 28. ஏவம் சுராசுரகணா சமதேசகால ஹேது அர்த்த கர்ம மதயோபி ஃபலே விகல்பா தத்ராமிர்தம் சுரகணா ஃபலம் அஞ்சசாபூர் யத்பாத பங்கஜரஜக ஸ்ரணயனான் ந தைத்யா. டிரான்ஸ்லேஷன். இடம், காலம், காரணம், நோக்கம், செயல் மற்றும் குறிக்கோள் ஆகியவை தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருவருக்கும் ஒன்றாகவே இருந்தது. ஆனால் தேவர்கள் பெற்ற பலன் ஒன்று, அசுரர்கள் பெற்ற பலன் வேறு. தேவர்கள் எப்போதும் பகவானுடைய தாமரை பாதங்களின் தூசியிடம் சரணாகதி அடைந்திருப்பதால் அவர்களால் சுலபமாக அமிர்தத்தை பருகி அதன் பலனை அடைய முடிந்தது. ஆனால் பகவானுடைய தாமரை பாதங்களில் புகலிடம் கொள்ளாத அசுரர்களால் தாங்கள் விரும்பிய பலனை அடைய முடியவில்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தர்களும் கர்மிகளும் ஒரே இடத்திலும் ஒரே நேரத்திலும் ஒரே சக்தியுடனும் ஒரே குறிக்கோளுடனும் வேலை செய்தாலும் அவர்கள் அடையும் பலன் வேறானவை. பிறவி சக்கரத்தில் கர்ம பலன் அடிப்படையில் கர்மிகள் துன்பப்படுகின்றனர். ஆனால் பக்தர்கள் பகவானின் திருவடிகளில் பூரண சரணாகதி அடைந்திருப்பதால் தங்கள் முயற்சிகளில் அவர்கள் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. வெளித்தோற்றத்திற்கு அவர்கள் ஏறக்குறைய கர்மிகளைப் போல செயல்படுவதாக தோன்றினாலும் பக்தர்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி பெற்று பகவானை அடைகின்றனர். அசுரர்கள் அல்லது நாஸ்திகர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியில் நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஆனால் இரவும் பகலும் அவர்கள் கடுமையாக உழைத்தாலும் அவர்களின் விதிப்பயனை தவிர வேறெதையும் அவர்களால் பெற இயலாது.
ஆனால் பக்தர்களால் கர்ம விளைவுகளை கடந்து முயற்சி இல்லாமலேயே அற்புதமான பலன்களை அடைய முடிகிறது. ஃபலேன பரிசீயதே. ஒருவரது செயலின் வெற்றி அல்லது தோல்வி அந்த செயலின் பலன் மூலமாக அறியப்படுகிறது. பல கர்மிகள் பக்தர்களின் உடையில் நடமாடிக்கொண்டு இருக்கின்றனர். ஆனால் பகவானால் அவர்களின் நோக்கத்தை கண்டுபிடித்துவிட முடியும். கர்மிகள் பகவானின் சொத்தை தங்களது சுயநலத்துடன் கூடிய புலன் இன்பத்திற்காக உபயோகிக்க விரும்புகின்றனர். ஆனால் பக்தரொருவர் பகவானின் சொத்தை அவரது சேவைக்காகவே உபயோகிக்க முயற்சிக்கிறார். ஆகவே கர்மிகள் பக்தர்களைப் போல உடை அணிந்திருந்தாலும் அவர்களிடமிருந்து பக்தரொருவர் வேறுபட்டவராகவே இருக்கிறார். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 3ஆம் அத்தியாயம் 9வது பதத்தில் கூறப்பட்டுள்ளது. யக்ஞார்த்தாத் கர்மனோ அந்யத்ர லோகோயம் கர்மபந்தன. விஷ்ணுவிற்காக செயலாற்றுபவன் இந்த ஜட உலகிலிருந்து விடுபட்டவன். மேலும் அவன் தன் உடலை விட்டபின் பகவானின் ராஜ்யத்திற்கு திரும்பிச் செல்கிறான். ஆனால் கர்மியொருவன் வெளித்தோற்றத்தில் ஒரு பக்தனைப் போல செயல்பட்டாலும் அவன் தனது பக்தியற்ற செயலில் சிக்குண்டு பௌதீக வாழ்வின் துன்பங்களை அனுபவிக்கிறான். பகவான் கர்மிகளிடமும் ஞானிகளிடமும் ஒரு விதமாகவும் பக்தர்களிடம் வேறு விதமாகவும் நடந்து கொள்கிறார். ஆகவே ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தத்தின் ஆசிரியர் பின்வருமாறு கூறுகிறார். கிருஷ்ண பக்த நிஷ்காம அதையேவ சாந்த பக்தி முக்தி சித்தி காமி சகலி அச்சாந்த. புலன் இன்பத்தை விரும்பும் கர்மிகள், பகவானின் இருப்பில் கலந்து விடுவதெனும் முக்தியை விரும்பும் ஞானிகள் மற்றும் யோக சக்தியை அடைய விரும்பும் யோகிகள் ஆகியோர் அமைதியை இழந்து முடிவில் குழப்பமடைகின்றனர். ஆனால் சொந்த நன்மையை எதிர்பார்க்காதவனும் பகவானின் பெருமைகளை பரப்புவதை மட்டுமே ஒரே நோக்கமாக கொண்டவனுமான பக்தனொருவன் கடின உழைப்பு இல்லாமலேயே பக்தி யோகத்தின் மங்களகரமான பலன்கள் அனைத்தையும் பெற பகவானால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.